23 ஆண்டுகளுக்கு பிறகு பிரதமர் மோடி அவர்கள் அரசு முறை பயணமா சைப்ரஸ் நாட்டுக்கு சென்றிருப்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ராஜதந்திர நகர்வு அப்படின்னு சொல்லிட்டு புவிசார் அரசியல் நோக்கர்களால குறிப்பிடப்படுது. 1982ல பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள், 2002ல வாஜ்பாய் இவங்க எல்லாமே சைப்ரஸ் நாட்டிற்கு சென்றிருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானுடன் சேர்ந்து நமது நாட்டுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்திருந்தது துருக்கி நாடு. இந்த நிலையில மத்திய கிழக்குல அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு தீவு நாடான சைப்ரஸ் அப்படிங்கிறது துருக்கியினுடைய ஒரு அண்டை நாடு. 1974ல துருக்கி சைப்ரஸ் நாட்டினுடைய வடக்கு பகுதியை ஆக்கிரமிச்சு இன்னைக்கு வரைக்கும் தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்க. இதனால துருக்கி அப்படிங்கிறது இந்தியா மற்றும் சைப்ரஸ் நாடுகளுக்கிடையேயான ஒரு பொதுவான அச்சுறுத்தலாக இருக்கிறதால இந்த பயணம் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ராஜதந்திர நகர்வு தான். மேலும் சைப்ரஸ் நாடு மத்திய தரைக்கடல் பகுதியில அமைஞ்சிருக்கிறதால அதனுடைய கடல்சார் இணைப்பு, அதனுடைய அமைவிடம் இது எல்லாமே 2023ல டெல்லியில நடைபெற்ற G20 மாநாட்டுல அனைத்து நாடுகளுமே கையொப்பமிட்டு உருவாக்குன IMEC அப்படிங்கிற இந்தியா மத்திய கிழக்கு ஐரோப்பிய பொருளாதார வழித்தடம் அப்படிங்கிற துறைமுகங்கள், ரயில்வேக்கள், சாலைகள், கடல்சார் பாதைகள், குழாய் வழி இணைப்புகள் உள்ளிட்டவற்றை உள்ளடக்கிய ஒரு திட்டமிடப்பட்ட உள்கட்டமைப்பு மற்றும் முதலீட்டு முயற்சிக்கு ஒரு மைய புள்ளியா இருக்கிறதால சைப்ரஸ் இந்திய உறவு அப்படிங்கிறது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுது. மேலும் சைப்ரஸ் நாடு நமது நாட்டோட இணக்கமாக செயல்பட்டுட்டு வர்றாங்க. காஷ்மீர் பிரச்சனையா இருக்கட்டும், எல்லை தாண்டிய பயங்கரவாத எதிர்ப்பா இருக்கட்டும், இது எல்லாத்திலுமே எப்போதுமே சைப்ரஸ் நாடு நமக்கு ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. குறிப்பா பயங்கரவாத எதிர்ப்பு தொடர்பான விஷயங்கள்ல நமது நாட்டுக்கு பக்கபலமா உலகளாவிய மன்றங்கள்ல கூட தோள் கொடுத்துட்டு வர்றாங்க சைப்ரஸ் நாடு. இதனால சைப்ரஸ் நாடு ஐரோப்பிய ஒன்றிய கவுன்சிலினுடைய ஒரு முக்கியமான நாடா பார்க்கப்படுது. 2026ல ஐரோப்பிய ஒன்றிய கவுன்சிலினுடைய தலைமை பொறுப்பை ஏற்க இருக்கிறாங்க. இதன் மூலமா இந்தியா ஐரோப்பிய ஒன்றிய இடையேயான உறவு, ஒத்துழைப்பு, பாதுகாப்பு, வர்த்தகம் உள்பட பல விஷயங்களை பரஸ்பரம் மேம்படுத்த உதவும். எனவே சைப்ரஸ் நாட்டுடன் எப்போதும் இந்தியா பக்கபலமாக இருக்கும் அப்படிங்கிற நிலையில இந்த நகர்வு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. சைப்ரஸ் நாட்டினுடைய உயரிய விருதாகிய சிவிலியன் விருது நமது நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்களுக்கு வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கு.